சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சென்னை விருகம்பாக்கத்தில் உள்ள அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் கடந்த பதிமூன்றாம் தேதி டிவி பெண் ஆங்கர் ஒருவர் புகார் கொடுத்தார். mannadi யில் உள்ள காளிகாம்பாள் கோயிலுக்கு அடிக்கடி சென்றதால் பூசாரி கார்த்திக் முனுசாமியுடன் பழக்கம் ஏற்பட்டது. ஒருநாள் என்னை வீட்டில் விடுவதாக காரில் அழைத்து சென்றார். வழியில் அவரது வீட்டுக்கு அழைத்து சென்றார். அவர் கொடுத்த தீர்த்தத்தை குடித்ததும் மயங்கிவிட்டேன். சிறிது நேரம் கழித்து கண் விழித்து பார்த்தபோது படுக்கையறையில் நிர்வாணமாக கிடந்தேன். என்னை திருமணம் செய்து கொள்வதாக கார்த்திக் சொன்னார். அவருக்கு திருமணமாகி மனைவி இருந்தும் அவருடைய வீட்டில் எனக்கு தாலி கட்டினார். கணவன் மனைவியாக குடும்பம் நடத்தினோம். கர்ப்பமான என்னை கட்டாய கருக்கலைப்பு செய்ய வைத்தார். என்னை விஐபி ஒருவரின் வீட்டிற்கு அழைத்து சென்ற கார்த்திக் அவருடன் நெருக்கமாக இருக்கச் சொன்னார். அவருடைய தோழி மூலம் பாலியல் தொழிலுக்கு தள்ள பார்த்தார். இதற்கு மறுத்தபோது கார்த்திக் முனுசாமியின் மனைவி இதையெல்லாம் வெளியே சொன்னால் கொன்று விடுவதாக மிரட்டினார். கோயில் தலைமை குருக்கள் காளிதாசிடம் முறையிட்ட போது கார்த்திக்கை திட்டுவது போல் திட்டி அனுப்பிவிட்டு அவரோடு குடும்பம் நடத்த எவ்வளவு பணம் வேண்டுமென என்னிடம் கேட்டார். இதனால் அதிர்ச்சி அடைந்தேன். என் வாழ்க்கையை சீரழித்த கார்த்திக் முனுசாமி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அந்த டிவி பெண் ஆங்கர் புகாரில் கூறியுள்ளார். பூசாரி கார்த்திக் முனுசாமி மீது ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதியப்பட்டது. ஆனால் அவர் தலைமறைவானார். பூசாரி பணியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். கார்த்திக் கைது செய்யப்பட்டால் அவரால் வேறு பெண்கள் பாதிக்கப்பட்டார்களா, பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தினாரா என்பது பற்றி விசாரிக்கப்படும் என போலீசார் கூறினர். கார்த்திக் வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்லாமல் இருக்க லுக் அவுட் நோட்டீஸ் விடுக்கப்பட்டுள்ளது. பாலியல் சர்ச்சைகளில் காளிகாம்பாள் கோயிலைச் சேர்ந்த சிலருக்கும் தொடர்பு இருக்கலாம் என கூறப்படுகிறது.